நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவில் வரலாறு. பிரம்மா பூமியை உருவாக்க நினைத்த போது நீரை உருவாக்கினார். பிரம்மாவால் உருவாக்கப்படும் உடல்கள் விஷ்ணுவால் வெட்டப்பட்டு தண்ணீரில் மிதந்தன. இதை பார்த்த பிரம்மா நீர் மற்றும் சடலங்களின் சதையில் இருந்து கடினமான கலவையாக பூமி உருவாக்க வேண்டும் என்று சிவனிடம் வேண்டினார். சிவன் ஒரு மலை போல் தோன்றினார். இதனால் பல மலைகள் உருவாகியது. அம்மலையில் பிரம்மாவுக்கு இடமில்லாததால் அவர் வருத்தமாக இருந்தார். பிரணவதேவன் தோன்றி பிரம்மாவிடம் உண்மைகளை கூறினார். பிரம்மாவை சக்தியாக வெளிப்படுத்தினார். பிரம்மா சிவனை வணங்கினார். சிவபெருமான் சடப்பொருளான சதைப்பகுதியையும் தண்ணீரினையும் ஒரு கடினமான வடிவத்தில் இணைத்து அதை மெர்த்தினி என்று அழைத்தார். சிவன் பிரம்மாவிற்கு மலைகளில் தங்குவதற்கு இடம் கொடுத்தார். அவர் மலையில் இருந்து வேறுபட்டவர் அல்ல என்றும் பிரம்மாவிடம் கூறினார். பிரம்மாவின் மலைகள் சிவன் மலைக்கு பிறகு வந்தவைகள். எனவே சிவன் மலையின் பெயராக பழமலை, பழைய மலை என்று பெயரிடப்பட்டது. பூமியின் மேலே கடுமையாக அழுத்தம் கொடுத்து சிவன் லிங்கமாக தோன்றினார். அதை வணங்குபவர்கள் அவர்கள் விரும்பும் அனைத்தையும் பெறுவார்கள். கல்வெட்டுகளில் ராஜராஜ சோழன், விக்ரம சோழன், மூன்றாம் ராஜராஜ சோழன், மூன்றாம் குலோத்துங்க சோழன், ஏழிச மோகன குலோத்துங்க சோழன், கடவர்த்திதன் வீரசேகர கடவர்த்திதன், அரச நாராயண கச்சிராயன், கோபுரம் சிங்கன், கச்சிராயன் என்று அழைக்கப்படுகின்ற அரச நாராயண ஏழிசை மோகன், விக்ரம பாண்டியன், வீரபாண்டியன், சுந்தரபாண்டியன், மாறவர்ம பாண்டியன், கோனரி மைய பாண்டியன், அரியண உடையார், போக்கன உடையார், கம்பன் உடையார், வீர விஜயராயர், முப்பிடி கிருஷ்ணபதி ஆகிய அரசர்களின் பெயர்கள் குறிக்கப்பட்டுள்ளன. மற்றும் இக்கோயிலின் உள்ளே உள்ள ஆழத்து விநாயகர் சுமார் 18 அடி ஆழத்தின் உள்ளே இருந்து காட்சியளிக்கிறார். மிகவும் சக்தி வாய்ந்தவர். உண்மையாக மனமுருகி பிரார்த்தனை செய்வோருக்கு வேண்டும் வரங்களை அருள்வார் என்று கூறப்படுகிறது. இக்கோயிலின் ஸ்தல விருட்சம் வன்னி மரம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இக்கோயில் கட்டிட வேலை நடந்து கொண்டிருந்த போது வேலை செய்யும் வேலையாட்களுக்கு கூலியாக விபசித்து முனிவர் வன்னி மர இலைகளை கொடுத்ததாகவும் அது அவரவர்களின் உழைப்புக்கு ஏற்றவாறு பொற்காசுகளாக மாறியது என்றும் கூறப்படுகிறது.
இக்கோயில் பெரியதாக காட்சி அளிப்பதால் மக்களால் விருத்தாசலம் பெரிய கோயில் என்று அழைக்கப்படுகிறது. மாசி மகத்தன்று தேர் திருவிழா மற்றும் தெப்பத் திருவிழா இக்கோயிலில் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. விருத்தாசலம் காசிக்கு நிகரான புண்ணிய சேத்திரம். இங்கே சுவாமிக்கு விருத்திகிரீஸ்வரர் என்பது திருநாமம். அழகு தமிழில் அதை பழமலை நாதர், முதுகுன்றீசர் என்று போற்றுகிறார்கள். 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகான் குரு நமசிவாயர் அவர் ஒரு நாள் விருத்தாச்சலத்தில் இரவு தங்கினார். கோயிலுக்கு சென்று சிவபெருமானையும் அம்பிகையையும் தரிசித்தார். வெளியே வந்தார். மண்டபத்தில் படுத்தார். வழக்கமாக அவருக்கு பசித்தால் அம்பிகையே அழைப்பார். அன்னை அன்னபூரணி அல்லவா, ஓடி வந்து அமுது அளிப்பாள். அன்றைக்கு குரு நமசிவாயருக்கு பசித்தது. அன்னையை நினைத்து துதிக்கத் தொடங்கினார். நன்றி புனியும் பெரிய நாயகி எனும் கிழத்தி என்று சிவனார் இடக்கிழத்தி நின்ற நிலைக்கிழத்தி மேனி முழுநிலை கிழத்தி மலைக்கிழத்தி சோறு கொண்டு வா என்று பாடி முடித்தார். எப்போதும் உடனே வரும் அம்பிகை அன்று நிதானமாக நடை தளர்ந்து நரை தோன்றி கண்களை இடுக்கி லேசாக சாய்ந்து வந்து கொண்டிருந்தார். குரு நமசிவாயருக்கோ ஒரு புறம் வியப்பு, மறுபுறம் யோசனை. அன்னை ஏன் இப்படி கிழவி போல் வந்திருக்கிறாள் என்று குழம்பினார். அதற்கு பதில் சொல்லும் விதமாக அன்னையே பதில் சொன்னார். ஏனப்பா கிழத்தி கிழத்தி என்று வாய் ஓயாமல் பாடினாயே, கிழவியால் எப்படி சாப்பாட்டையும் தூக்கி கொண்டு ஓடி வர முடியும் என்று கிண்டலாக கேட்டார். அதற்கோ மகான், குருக்கிழத்தி என்ற சொல்லுக்கு உரிமை உடையவள் என்று பொருள். ஆனால் அம்பிகை இப்படி கிழ என்பதற்கு முதிய என்று அர்த்தத்தை கொண்டு விட்டாளே என்று வருந்தினார். உடனே நற்றமிழில் ஒரு பாடல் பாடினார். முத்தி நதி சூழும் முதுகுன்று உறைவாளே பதத்தாலே அத்தன் இடத்தாலே முற்றாய் இளமுலை மேல் ஆற வடத்தாலே சோறு கொண்டு வா. என்ன ஆச்சரியம்! பாட்டி தன் நரை நீங்கு குமர் ஆனார். அந்த இளம் தோற்றத்தோடு பாலாம்பிகை என்னும் திருநாமத்தோடு அங்கு கோயில் கொள்வதாக சொன்னாள். பிறகு அத்திருக்கோலத்தோடு குரு நமசிவாயருக்கு உணவிட்டார் என்கிறது தலபுராணம். ஆலயத்தில் ஒரு பழைய வழக்கம் உண்டு. அதன்படி கோயிலுக்கு வடக்கே வடக்கு கோபுரத்துக்கு எதிரில் இருக்கும் புண்ணிய மடுவில் இறங்கி வழிபட்டு விட்டுதான் கோயிலுக்கு செல்ல வேண்டும். ஒரு காலத்தில் இதைவிட பெரிய ஆறாக ஓடிக்கொண்டிருந்ததாம் இந்த மணிமுத்தா ஆறு. காசியில் உள்ள கங்கையில் நீராடினால் என்ன பேரு உண்டோ அவ்வளோ பேரு இந்த புண்ணிய மடுவில் நீராடுவதாலும் கிடைக்கும் என்கிறார்கள். இங்கு சுவாமி அம்பாள் எழுந்தருள்வதிலும் ஒரு சிறப்பு உண்டு.
பெரிய நாயகன், பெரிய நாயகி இருவரும் உற்சவர்கள். பெரிய நாயகியோடு விருத்தாம்பிகை, பாலாம்பிகை ஆகிய தேவியரும் உடனமர புறப்பாடு நடைபெறும். மூன்று சக்திகளுடன் சுவாமி காட்சி கொடுப்பார். இச்சா சத்தியம், கிரியா சத்தியம், ஞான சத்தியம் எல்லாமும் அந்த அம்மையப்பனே என்று விளக்குவதாகவே இந்த காட்சி அமையும் என்கிறார்கள். நாம் அனைவரும் விருத்தகிரீஸ்வரரை வணங்கி முழுமையாக அந்த சிவனின் அருளை பெற வேண்டுகிறேன். கோயில் நடை திறப்பு நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை, மாலை 3:30 மணி வரை, இரவு 9 மணி வரை.